AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
ஓம் நமச்சிவாய. ஆதித்யாதி கிரக சர்வேஷ் நட்சத்திரா சராசய குருவந்த மங்களம் நித்தியம் யசேஷா ஜென்ம பத்திரிகா. தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தையாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். 30 நிமிஷம் நம்ம பேசினாலும் ஒரு வார்த்தையாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வார்த்தை இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள் கல்வி, அறிவு, திறமைகளால் உயர் பதவியை அரசாங்கத்தில் பெறுவீர்கள். உங்களுக்கு தொழில் அப்படின்னா முதல் இடத்துல இருக்கிறது அரசாங்க தொழில் தான். அப்ப நீங்க அரசாங்க தொழிலுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழில் உங்களுக்கு, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, பெரிய பெரிய பதவிகளுக்கு நீங்கள், அதாவது IAS, IPS, ராணுவம், அதுபோல ஏர்ஃபோர்ஸ், கப்பல் படை, இப்படி அரசியல் அதிகாரமிக்க பதவிகளில் நீங்க முயற்சி பண்ணா கண்டிப்பா உட்காரலாம். அது மட்டும் இல்ல, உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நேரத்துல அதிகாரங்களுடனும் அந்தஸ்துடனும் பெரிய பெரிய பதவிகளுடனும் இருப்பீங்க. அது காரணம் என்ன தெரியுமா? பிறருடைய குற்றங்களை, குணங்களை வெகு ஈஸியா கண்டுபிடிச்சு இந்த வெளி உலகத்துக்கு காட்டுவீர்கள். கெட்ட குணம், கொலை செய்பவர்கள், திருடுபவர்கள், பெரிய பெரிய அரசுக்கு எதிராக சூழ்ச்சி நடத்துறவங்க, கொள்ளையடிப்பவர்கள், இவங்களெல்லாம் பார்வையில கண்டுபிடிச்சிருவீங்க. அது மாதிரியான கிரக அமைப்பை தான் தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அந்த இறைவன் கொடுத்திருக்கிறார். ஆனா எல்லாருமே பெரிய பெரிய பதவியில இப்ப இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த இந்தியாவுல 9 கோடி பேர் இருக்காங்க. 9 கோடி பேரும் பெரிய பெரிய அதிகாரத்துல இருப்பாங்களான்னா இல்ல. சில பேர் அந்த வயதிற்கு இன்னும் வந்திருக்க மாட்டார்கள். சில பேர் படிப்புல இருப்பீங்க, பயிற்சியில இருப்பீங்க, முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. இப்படி பல தரப்பட்ட தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் இருப்பீங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்துல போராட்டமே வாழ்க்கை, எல்லா விஷயத்திலையும் போராட்டம். இன்னும் சொல்ல போனா நாங்க வாழ்ற வாழ்க்கையோட அவஸ்தையில இந்த வேலை, பதவி, இதை பத்திலாம் எங்க நாங்க யோசிக்கிறது, பல பிரச்சனைகளை நாங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற தனுசு ராசி நண்பர்கள் தான் அதிக பேர் நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதியான சனி பகவான் 3ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்கிறார். ஏழரை சனி காலம் முடிவுக்கு வந்து விட்டது. அதனால என்ன, அதாவது ஏழரை சனி காலம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். பல முயற்சிகள்ல இனிமே நீங்க வெற்றி அடைவீங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலனாக இனிமே கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்க நியாயத்தோடும் நேர்மையோடும் உங்க வாழ்க்கையிலையும் உங்க வேலையிலையும் உங்கள் செயல்களிலும் நடந்திருப்பீங்க. ஏன்னா நீங்க தான் எல்லாரையும் கண்டுபிடிக்கிறவங்க. அதனால அந்த தவறை நீங்க செய்ய மாட்டீங்க. அப்ப நீதிக்கு பயந்து நேர்மையா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தடம் மாறாமல் உங்க வாழ்க்கையில நீங்க இந்த 7.5 வருஷமும் இருந்திருப்பீங்க. அதனால அந்த சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். கோடிகளில் உங்களை உருட்டி விட போகிறார். நல்லா உருட்டு உருட்டு அப்படின்னு கூட நீங்க சொல்றதா எனக்கு காதுல விழுது. நீங்க எப்படி சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அந்த இறைவன் சொல்ல சொன்ன விஷயத்த, தகவலை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய வேலை அவ்வளவுதான். அதாவது நல்ல காலம் பொருந்துச்சு, அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் உங்களுக்கு வரப்போகுது, கோடிகளில் புரளக்கூடிய காலம் வந்துவிட்டது, வேட்டையாடுங்கள், உங்க களத்துல இனிமே விளையாடுங்கள் அப்படிங்கிறத அந்த இறைவன் சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதை நம்புறதும் நம்பாததும் ஏதோ நம்ம வாழ்க்கையில ஒண்ணு நடக்க போகுது, ஏதோ ஒரு யோகம், ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, நம்ம வாழ்க்கையை மாறப்போகுது, நமக்கான திருப்புமுனை வந்திருக்கு போல அப்படிங்கிற ஒரு துளி நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா இதை நம்புங்க. இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுடைய முயற்சியை ஆரம்பிங்க. ஏன்னா இதுக்கு மேல நீங்க தைரியமா இருக்கலாம். உங்களை சோதித்த சனி பகவான் தற்போது விலகி இருக்கிறார். சோதனை கட்டத்திலிருந்து நீங்க வெற்றி பெற்று வெளியில வந்துட்டீங்க. இதுக்கு மேல உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல செய்திகள் இனிமே உங்களை தேடி வரும். உங்கள் குடும்பத்தினரால், உங்கள் உறவினர்களால் இனிமே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது வரைக்கும் வேலையை விட்டவர்கள் அல்லது வேலையிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், வேலை போனவங்களுக்கெல்லாம் அருமையான வேலை கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ற வேலை அப்படியே அழகா உங்களை தூக்கிட்டு போக போறாங்க. உங்களுக்கு இருக்கிற திறமை அது உங்களுக்கே தெரியாது, இனிமே வெளிப்படும். ஏன்னா பல அனுபவங்களை தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் தற்போது கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அருமையான வேலையில போய் நீங்க அமர போறீங்க. நீங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் பெரிய லாபத்தெல்லாம் பார்த்திருக்க முடியாது. ஏதோ ஒரு சில நல்ல கிரகங்களினால அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கலாம் ஒரு சில பேருக்கு. பெரும்பாலும் தனுசு ராசி நண்பர்களுக்கு தொழில் செய்யறவங்களுக்கு இது சோதனை கட்டம் தான். கண்டிப்பா நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அப்படி நஷ்டமே ஏற்படல அப்படின்னாலும் வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருந்திருக்கும். ஒரு பெரிய லாபத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்திருக்கவே முடியாது. அதனால தொழில்ல இனிமே படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. லாபம் பல மடங்காக பெருகும். புது புது சொத்தெல்லாம் இனிமே வாங்குவீங்க. அப்படியே பார்த்துட்டு வந்திருப்பீங்களா, இந்த இடத்த நம்ம வாங்கணும், இந்த பங்களாவை வாங்கணும், இந்த பிளாட்டை வாங்கணும், இந்த 7.5 வருஷமும் கனவு கண்டுட்டு வந்திருப்பீங்க. பார்த்து பார்த்து ஏங்கி தவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இனிமே நடக்க போகுது. அந்த கனவுகளும் ஏக்கங்களும் உங்களுக்கு நிறைவேற போகுது. அது மட்டும் இல்ல, நிலத்தை பார்த்து எப்படி ஏங்குனீங்களோ அதே மாதிரி வாகனங்களை பார்த்து, பைக்கு, காரு இப்படி இதெல்லாம் பார்த்து ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு ஆடம்பரமான வாகனமும் இனிமே வாங்க போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டம் வந்திருக்கு. ஏதோ ஒரு உண்மை இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தான் கெத்து. தனுசு ராசி நண்பர்களுக்கான புயலுக்கு பின் அமைதி அப்படின்னு சொல்லுவோம்ல, பெரிய பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்ப நிதர்சனமான அமைதியா போயிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்த லெவல் என்ன, இதுக்கு மேலதான் நம்ம புதுசா பிறந்திருக்கோம், நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது, எதுல இருந்து ஆரம்பிக்கிறது, என்ன ஆரம்பிக்கிறது? ஒண்ணும் இல்லைங்க, அமைதியா தூங்குங்க. காலையில ஏந்திரிங்க, குளிச்சுட்டு தீபம் போட்டுட்டு வீட்டுல சூடமேற்றி ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலுக்கா போயிட்டு வாங்க. கடவுளை ஒரு ஓரமா நின்று கும்பிட்டுட்டு சிவனின் ஆசையை பெற்று வாருங்கள். அதுக்கப்புறம் சிந்திங்க. மிகப்பெரிய ஒரு அற்புதமான தொழில் உங்க மனசுல உதிக்கும். பல தொழில்கள் வந்தாலும் உங்களுக்கான தொழில் எது அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு உதிக்கும். தெளிவா உங்க மனசுக்கு படும். கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரியான வாய்ஸ் எல்லாம் கேட்கும். உங்களுக்கான தொழில் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் அந்த லட்டு மாதிரி. அதனால இந்த நிமிஷத்துல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டீங்க, சோர்ந்து கிடந்தது போதும். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில பண்ணணும். எத்தனையோ துரோகங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்பு, இப்படி பல வேதனைகளை நம்ம அனுபவிச்சாச்சு. இதுக்கு மேலேயே நம்ம யாருன்னு காட்டுவோம் அப்படின்னு நிமிர்ந்து நில்லுங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்க வேலையை ஆரம்பிங்க. சரியான திட்டமிடல் இந்த காலகட்டத்துல பளிச்சுன்னு உங்களுக்கு ஐடியா வரும். நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு பாக்கியம். உபயராசி குரு பகவான். குரு பகவான் மட்டுமே ஆட்சி பெறும் வீடு தனுசு ராசி. நவக்கிரகத்துல வேற எந்த கிரகமும் அங்கு நீச்சம் பெறுவது இல்லை. அப்ப ஆன்மீகத்துல மிகுந்த நாட்டம் உங்களுக்கு இருக்கும். தளராத உழைப்பும் குரு பகவானின் அருளால அபரிதமான வருமானமும் தர்மமும் தானமும் செய்யக்கூடிய ராசி. சூரிய பகவான் மார்கழி மாதம் முழுவதும் எழுந்தருளக்கூடிய ஒரு புனிதமான ராசி அப்படி எதுனா அது தனுசு ராசி தான். நல்ல குணங்களை கொண்டவர்கள் உங்களுக்கு இருக்கவே இருக்கிறார் குரு பகவான். குரு பகவான் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி, தொழிலுக்கான தலைவர். நீங்க கண்டிப்பா வியாழக்கிழமை விரதம் இருங்க, தட்சிணாமூர்த்திக்கு விரதம் இருங்க. அது தொழிலுக்கான விரதம். உங்களது தொழில் நல்ல முன்னேற்றத்தை அடையும். புதிய தொழில் தட்சிணாமூர்த்தி அருளாசியோடு தொடங்குங்கள். தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில விரதம் இருங்க. அன்னைக்கு ஈவினிங் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோவில்ல அபிஷேகம் நடத்துவாங்க. ஒரு 6:30 மணிக்கு 7 மணிக்கு தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் நடக்கும். சிவன் கோவிலாக அது இருந்துன்னா அங்க நடக்கும். அந்த நேரத்துல நீங்க அங்க கலந்துக்குங்க. வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே பச்சரிசி மாவால கோலம் போட சொல்லிடுங்க. ஒரு கோலம் உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி இருக்கிறது ஒரு கோலத்துக்கு. அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. பச்சரிசி மாவால கோலம் போட்டுக்குங்க, போட சொல்லுங்க வீட்டுல. அதை தாண்டி வாங்க. உங்க மேல இருக்கிற கண் திருஷ்டிகள், எதிர்மறை சக்திகள் எல்லாமே அந்த வாசல்ல நின்னுடும். அங்க நின்றுட்டு இருக்கிற அதிர்ஷ்ட தேவதைகள், அஷ்டலட்சுமிகள் உங்க கூட சேர்ந்துருவாங்க. மூதேவிகள் போய் ஸ்ரீதேவிகள் உங்க உடம்புக்கு வந்துருவாங்க. வீட்டுல வந்து ஒரு தீபம் ஏற்றி வீடு முழுவதும் அந்த மங்களகரமான புகை, சாம்பிராணி புகை, அகர்பத்தி புகை இதெல்லாம் பரவ விடுங்க. உங்களது விரதத்தை முடிங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இதை நீங்க ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இதை செய்யுங்க. கண்டிப்பா விரைவாக அதற்கான பலனை நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இப்ப நீங்க புதுசா ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாமே புதுசு மாதிரிதான். 7.5 சனில இருந்து மீண்டு அப்பாடா அப்படின்னு தப்பு பிழைத்த பல பேர்ல நீங்களும் ஒருவர். அதனாலதான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன். கண்டிப்பா விரதம் இருந்து அந்த விரதத்தை அப்படி முடிங்க. புதிய வேலை கிடைக்கும். வேலையில இருப்பவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். வருமானம், உயர்ந்த வருமானம் கிடைக்கும். வேலையில ஏற்பட்டு இருக்கிற தடைகள்லாம் நீங்கும். தொழில் அற்புதமா நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு அருமையான வேலையை இப்ப நீங்க தொடங்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு முழுவதுமான வேலையை நீங்க யோசிச்சு தொடங்குங்க. கண்டிப்பா வெற்றி அடையும். எதிர்பார்த்த வருமானம் அது மூலியமா கிடைக்கும். அதுபோல இப்ப இருக்கிற வேலை உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா இடமாற்றம் கட்டாயம் இருக்கும். தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதிகப்படியான வாடிக்கையாளர்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க. இது வரைக்கும் உங்களது பொருட்களே விற்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க, யாரும் வாங்கலேன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனா இதுக்கு மேல உங்களால கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாயிடுவாங்க. அப்ப வாடிக்கையாளர்கள் அதிகமாகிறதுனால உங்களது பொருட்களுடைய விலை அதிகமாகும். அதனால லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத தனலாபம் அப்படிங்கிறது அதுதான். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரப்போகுது. பழைய சொத்துக்கள்லாம் இந்த காலத்துல நீங்க விற்கும் போது ஒரு நல்ல லாபத்தை பார்க்குவீங்க. அதுபோல புதிய சொத்துக்கள் நான் சொன்ன மாதிரி வாங்குவீங்க. உறவினர்களாலும் உடன் பிறந்தவர்களாலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த பங்கு சந்தை, ரேஸ், லாட்ரி இதெல்லாம் நல்ல லாபகரமா இனிமே உங்களுக்கு அமையும். ஆனா முதலீடுகளை கவனமா போடுங்க. அது எப்பொழுதுமே எவ்வளவு அதிர்ஷ்டம் இருந்தாலும் சிந்தித்து நம்ம முதலீடு போடும்போது கண்டிப்பா நமக்கு லாபம் அதுல நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வருகிற வருமானத்தை கொஞ்சம் சேமிச்சும் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல நிறைய வரும். அப்ப வருமானம் நமக்கு வரும்போதே நம்ம சேமிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி தான் வரும். நல்லா வரும்போது நம்ம சேமிச்சுக்கிட்டோம்னா கஷ்டங்கள் வரும்போது அதை பயன்படுத்திக்கலாம். அதனால அந்த சேமிப்புங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பா தேவை. இப்ப நீங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் இருக்கலாம், எத்தனை பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அப்பதான் அவங்க கோடீஸ்வரனாக வந்திருக்க முடியும், வர முடியும். ஒரு எளிமையான விஷயம். கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா ஏதோ பெரிய விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு நினைக்கலாம். ரொம்ப எளிமையான விஷயம். எவ்வளவு கோடிகளை சம்பாதித்தாலும், எவ்வளவு உலக புகழ் பெற்றாலும் ஒரு மனிதன் அல்லது பெண்கள் அப்படின்னா வீட்டில இருந்தா போய் ஆகணும். அவர்களது வாழ்க்கையை வீட்டில இருந்தா தொடங்குறாங்க. அப்ப அந்த வீடு எப்படி இருக்கணும்? மங்களகரமா இருக்கணும். ஆன்மீக மனம், தெய்வ பக்தி, சுத்தம், சுகாதாரம் இதெல்லாம் கரை புரண்டு ஓடணும் அந்த வீட்டுல. அது மட்டும் இல்லாம பெண்கள் பக்தியோட இருக்கணும். குறிப்பா பெண்களால மட்டும்தான் முடியும் நம்ம குடும்பத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு. இந்த ஆண்கள் கோச்சிக்கலாம், ஆனால் உண்மை என்னன்னா பெண்கள் மட்டும்தான் நம்ம குடும்பத்தை ஒரு பொக்கிஷ மாதிரி சிதற விடாம காப்பாத்துறது குடும்பத்துல இருக்கிற பெண்கள் மட்டும்தான். அதை நீங்க நம்பலனாலும் அதுதான் உண்மை. உங்க மனசாட்சி இதை சொல்லும். அதனால நம்ம வீடுங்கிறது ஒரு கோவில் மாதிரி. அந்த வீட்டுல இருந்து நம்ம கிளம்புறோம் அப்படின்னா அந்த வீடு எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ, எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோ, எந்த அளவுக்கு மங்களகரமா இருக்கோ, அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய செயல்பாடுகள் அமையும். நாம எந்த இடத்துக்கு போனாலும் அது விளங்கும். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த வேலைக்கு போனாலும் அங்கு நிம்மதி இருக்கும். அதோட சேர்ந்து நம்மளுடைய உடைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். புது உடை நீங்க உடுத்துனீங்க நாள் கிழமை அப்படின்னா ஒரு எனர்ஜி வரும் பாருங்க. இதை நீங்க உணர்ந்திருப்பீங்க, நான் சும்மா சொல்லல. பல நாட்கள் சின்ன வயசுல மட்டும் இல்லைங்க, இந்த வயசுலயே நீங்க ஒரு புது ட்ரெஸ் போடுங்க, அப்படியே உங்களுக்குள்ளார ஒரு அமைதி, தெளிவு இருக்கும் பாருங்க, ஒரு உற்சாகம் இருக்கும். ஏதோ ஒரு புதுசா நம்ம சாதிக்க போறோம் அல்லது ஒரு ஹீரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ள வர்றதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. அதனால அந்த வீடு மாதிரியே நம்ம உடையும் சுத்தமா இருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். அந்த நம்பிக்கை மூலியமா நீங்க எது செஞ்சாலும் அது நல்லதாவே நடக்கும். அடுத்தது நம்ம சோம்பேறித்தனத்திலிருந்து எப்பொழுதுமே நம்ம விலகி இருக்க வேண்டும். யார் ஒருவர் சோம்பேறித்தனத்தோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா எல்லாமே நம்ம தோல்வியை தான் நம்ம சந்திக்கணும். சோம்பேறிகளுக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கை இருக்காது, ஒரு இலக்குகள் இருக்காது. அதனாலதான் அவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில தோல்வியவே சந்திச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது தோல்வி இல்லை, அவர்களது வாழ்க்கை முறை அதுதான். யார் ஒருத்தவங்க முயற்சிக்கிறாங்களோ உழைக்கிறாங்களோ அவங்க அடையிறதுக்கு பேர் தான் தோல்வி. தோல்விகளை சந்திக்கும் போது மட்டும்தான் வெற்றிகள் நம்ம பக்கம் தேடி வரும். எடுத்த உடனே யாருமே உலகத்துல வெற்றி அடையிற சரித்திரமே இல்லை. 1000 தோல்வி 1001வது வெற்றியா இருக்கும். 99 தோல்வி 100வது வெற்றியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை நீங்கள் விட வேண்டும். அப்ப நாங்க சோம்பேறியா இருக்கோமா அப்படின்லாம் கேட்காதீங்க. எல்லாருக்குமே சோம்பேறித்தனங்கிற ஒரு விஷயம் இருக்கும். செயலிழந்து போயிடுவோம். நம்ம குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை நடந்தா, ஏதாவது கெட்ட விஷயம் நடந்தா, ஏதாவது நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா, அவமானங்களை சந்திச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த சோர்வு வந்துடும். இதுக்கு மேல எப்படா நம்ம மீண்டு வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம உடம்புக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளால அதுல இருந்து மீளவே முடியாது. சரி எப்படியோ வாழ்ந்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் வந்துடும். எப்பொழுதுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும் நம்ம வாழ்க்கையில. அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையே ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். இந்த வாழ்க்கையில நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். நம்ம வாழ்க்கையில இலக்குகள் அப்படின்னு ஒண்ணு இருந்தா மட்டும்தான் முயற்சி இருக்கும், ஆன்மீக பயணம் இருக்கும், வெற்றிகள் தானா தேடி வரும். நம்முடைய பொருளாதாரமும் இதே வகையை சேர்ந்ததுதான். எல்லாருக்குமே கோடீஸ்வரன் ஆகணுங்கிற ஆசை இருக்கும். இந்த ஆசையெல்லாம் அடையணும் அப்படின்னா இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்க மனசுல ஏத்திக்கங்க. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, பிள்ளைகளே, பெரியோர்களே, இந்த 3 விஷயத்த நீங்க எப்பொழுதுமே ஃபாலோ பண்ணுங்க உங்க வீட்டுல. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா தீராத வறுமை, தீராத நோய், தீராத கடன், இந்த 3 பாவங்களும் நம்ம வாழ்க்கையிலிருந்து விலகி சந்தோஷங்களும் பொருளாதார முன்னேற்றமும் நிம்மதியும் கிடைக்கும். இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. 1, வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாமே தூய்மையா இருக்கணும். 2, வீட்டுல உள்ளவங்க கடவுள் மீதோ அல்லது இந்த பிரபஞ்சம் மீதோ அல்லது பஞ்சபூதங்கள் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றிலாவது நம்பிக்கையும் பயமும் இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றிலாவது. அடுத்தது மூன்றாவது, இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். 7 வகையான திரி, பஞ்சுத்திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த 7 வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டாலன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா 100% பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். இப்ப நான் சொன்ன 3 விஷயத்தையும் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கடைபிடியுங்கள். மற்றவங்களை பத்தி நமக்கு கவலையே வேண்டாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களது குடும்பம் எவ்வளவு வறுமையின் ஆழத்தில் கிடந்தாலும் கண்டிப்பா செல்வ செழிப்பின் உச்சிக்கே வரும். இது சாஸ்திரங்கள் சொல்கிறது. இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி பெற எல்லாருமே அதிகாலையில் எழுந்திருப்பவங்க. பெரிய சாதனைகள் படைத்த எல்லாரும், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாருமே இந்த நேரத்துல எழுந்திரிச்சிருவாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சிருவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி ஃபுல் விளக்கமும் அடுத்த வீடியோல நம்ம சொல்றோம். கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில தொடர்புடையது, நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அடுத்த வீடியோல கண்டிப்பா பாருங்க. அதனால இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு வேலை செய்யறதுங்கிறது அவ்வளவு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. இந்த பிரபஞ்ச சக்தி மொத்தமா நமக்கு அந்த நேரத்துல கிடைக்குது. சூரியனுக்கு முன் எழுந்து நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை நம்ம அடையலாம். இது மிகப்பெரிய நம்ம வாழ்க்கையின் ரகசியம் இது. அடுத்தது பார்த்தோம்னா, எங்களுக்கு விடிவு காலமே இல்லையா, கஷ்டத்திற்கு விமோசனமே கிடையாதா அப்படின்னு 7.5 வருஷமும் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க, படாத அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. அந்த சனி பகவான் அவ்வளவு போராட்டத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பார். உங்களை பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம், அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சோதனை கட்டம், வேற வழி இல்லை. இதெல்லாமே ஈஸ்வரனுடைய திருவிளையாடல். அவர் சொல்றத அவங்க கேட்ட அந்த வேலையை முடிக்கிறாங்க. அதனால அவங்க மேல கோவப்பட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கான சோதனை கட்டம் அது. நம்முடைய பாவ ஜென்ம புண்ணியங்களுக்கு ஏற்றது மாதிரி அந்த கஷ்டத்தை நமக்கு கொடுத்துருப்பாங்க. சனி பகவானுடைய வேலை முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பல பாடங்களை கொடுத்து விட்டு அவர் கிளம்பிட்டார். இத்தனை ஆண்டு காலமாக சோதனைகள் மூலம் பல பாடங்களை கற்றுக்கொண்டிருந்த என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும், சில பேர் சாவின் விளிம்பு வரை கூட சென்று வந்திருப்பீர்கள். வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல ஒரு தன்னம்பிக்கையோட வெளியில வந்திருப்பீங்க உயிரோட. அவ்வளவு ஒரு கஷ்டங்கள்லாம் பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கடன் பிரச்சனை கழுத்து நெரிச்சிருக்கும், அது மாதிரி குடும்பத்துல பிரிவு இருந்திருக்கும், இப்படி பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். உங்களது கஷ்டங்கள்லாம் நீங்கி இன்னைக்கு ஏதோ ஒரு ஆரம்ப புள்ளியில இருக்கீங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் 7.5 வருஷத்துக்கு முன்னாடி மீண்டும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா அப்படின்னு சொல்றது மாதிரி மீண்டும் முதல் புள்ளியில இருந்து நீங்க ஆரம்பிக்கணும் எதையுமே. அது தொழிலோ பொருளாதாரமோ வேலையோ குடும்பத்துல நடந்த பிரச்சனைகளாலோ அல்லது வெளிநாட்டு வாழ்க்கை, நம்ம ஆசைப்பட்ட துறைகள், அரசியல், அரசு துறை, இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறது மாதிரி இருக்கும். எல்லாமே சுத்தமாக தொடச்சிருக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம முன்னாடி சொல்லிட்டோம். அப்ப இதுக்கு மேல நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பல பாடங்களை கற்று மீண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த கும்ப சனியால குதூகலம் நீங்கள் அடைய போகிறீர்கள். சனி பகவான் கும்பராசியில இருந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம், பஞ்சமஸ்தானம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப மதிப்பு, மரியாதை, புகழ், வெளிநாட்டு பணம் இதெல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. உங்களை தேடி வரும். கவலைகள் நீங்கும் காலம் வந்துருச்சு. அனைத்து துயரங்களும் கஷ்டங்களும் விலக தொடங்கிடுச்சு. அதுபோல நீங்க முக்கியமா உங்கள் வாழ்க்கையை தொடங்கணும் அப்படின்னா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போயிட்டு வர்றது இன்னும் நல்லது. சீக்கிரம் விரைவாக உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அது இந்த காலகட்டம் சரியான காலகட்டம். ஏன்னா ஏழரை சனியை விட்டு விலகி ஒரு நரகத்துக்கு போயிட்டு வந்தது மாதிரி இப்போ உங்கள் வாழ்க்கை இருக்கும். அதனால உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கான எனர்ஜி கிடைச்சிடும். அந்த கோவிலில் இருக்கிற மூலவர் சக்தி வாய்ந்தவராக இருப்பார். உங்கள் கஷ்டங்களுக்கு உறுதுணையாக அவர் இருப்பார். உங்க வாழ்க்கையில எவ்வளவு இடர்கள் வந்தாலும் நீங்க செல்ல வேண்டிய தலங்கள் உங்கள் ராசிப்படி மனிதனா வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திளைத்த தலங்களுக்கு சென்று வரும்போது, அதாவது இறைவன்கள் உங்கள் வாழ்க்கையில ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு அர்த்தம் புரியும். அது மாதிரியான தலங்களுக்கு போயிட்டு வாங்க. இறைவன்கள் மனிதனாக வாழ்ந்து போராடி வெற்றி பெற்ற தலங்கள் அப்படின்னா எந்த இடம்? திருப்புட்குழி அந்த தலம் தான். அந்த தலத்துக்கு போயிட்டு வாங்க. சென்னையிலிருந்து வேலூர் செல்ற வழியில நெடுஞ்சாலையில 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. காஞ்சிபுரத்திலிருந்து வேலூர் செல்லும் வழியில் 13 கிலோமீட்டர் தூரத்துல பாலுசெட்டி சத்திரத்தில் இறங்குங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போங்க. உங்க வாழ்க்கையில அமைதியும் அதிர்ஷ்டமும் பெருகும். இந்த கோவிலுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. உங்கள் ராசிக்கான கோவில். அது மட்டும் இல்ல, இன்னொரு கோவில் இருக்கு. மயிலாடுதுறை மயூரநாத சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு வாய்ந்தது. உங்கள் ராசிப்படி இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு ஐடியா, ஒரு சிந்தனை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கோடி கோடியா நம்ம பணம் சம்பாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்திருக்கும். அதனால எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்ந்துதான் பார்ப்போமே, முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிறது மாதிரி இறங்கிடுங்க. கண்டிப்பா கனவு மெய்ப்படும். அந்த காலத்துல உழைச்சா மட்டும் போதும், வாழ்க்கையில முன்னேறிடலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்க. சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை இருக்க வேண்டும். உடல் உழைப்பு அதிகமா இல்லாம ஸ்மார்ட் ஒர்க்கா இருக்கணும். சிந்தித்து செயல்படக்கூடிய உழைப்பா இருக்கணும். அதுபோல நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அந்த நாலேஜ் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஜெயிக்க முடியும். அன்னைக்கு உழைப்பு மட்டும்தான் முக்கியம். இன்னைக்கு உழைப்பு கூட சேர்ந்து இதெல்லாம் முக்கியம். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்முடைய வேலை செல்லுபடி ஆகும். எல்லாத்துக்கும் மேல எவ்வளவுதான் உழைச்சாலும், எவ்வளவுதான் அதிர்ஷ்டம் நமக்கு இருந்தாலும், ஜாதக கட்டத்துல கிரகங்கள் நமக்காக நல்லது செய்ய காத்திருந்தாலும் இறை நம்பிக்கை வேண்டும், ஆன்மீக நம்பிக்கை வேண்டும். அந்த ஆன்மீக நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் உங்களால ஜெயிக்க முடியும். உங்க மனசையும் தைரியத்தையும் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.